வணக்கம் மக்களே, என்னுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Krishna Jeyanthi Special இன்னைக்கு 2 ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். முதலாவது செய்ய போகிறது இனிப்பு சீடை, ரெண்டாவது தட்டை செய்யலாம். இப்போது இனிப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கப்பு அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு எடுத்திருக்கிறேன். இதுக்கு அரை கப்பு பொடி பண்ண வெல்லம் எடுத்துக்கலாம். பொடி செஞ்ச வெல்லம் அரை கப்பு, கால் கப்பு தண்ணி சேர்க்குறோம். ஒரு கரைசல் மட்டும் செய்துட்டு அதில் வெல்லத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு எடுத்துட்டு மாவு கூட நம்ம போட்டு பிசைய போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், வெல்லத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு. அரை டீஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, அரை டீஸ்பூன் பட்டர், ஒரு பிஞ்சுக்கு சால்ட். இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும் சேர்க்குறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட தண்ணி மட்டுமே சரியாக இருக்குது. வெள்ளைக்கரைசல் மட்டுமே தான் இப்போது சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சரியாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இனிப்பு சீடைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்து உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்தால் போதும். ரொம்ப சின்ன சின்ன உருண்டையாக அந்த மாதிரி உருட்டிக்கலாம். ப்ரெஸ் பண்ண வேண்டாம், ரொம்ப ப்ரெஸ் பண்ணாக்க வெடித்தாலும் வெடிக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ உருண்டையை உருட்டிட்டு ரெடி பண்ணிட்டோம். சின்ன சின்ன உருண்டையாக இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் இந்த சின்ன உருண்டையெல்லாம் போட்டுடலாம். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக நான் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு தேவையான மாதிரி நீங்கள் சின்ன பேனில் இல்லைன்னா சின்ன வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணணும்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெயில் சேர்த்துடலாம். பார்த்துக்கோங்க, ஒரே டைமில் உங்களால் ஃபுல்லாக போட்டுடலாம் அப்படின்னா பார்த்து நிதானமாக போடுங்க, இல்லைன்னா மேலே எண்ணெய் தெரிச்சிரும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம இந்த சீடையை போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே கருகிடும். உள்ளே இருக்கக்கூடிய மாவு வேகாமல் சீடை கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது, கசப்பாக இருக்கும்.
இப்போ சுவையான இனிப்பு சீடை இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
தட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடையில் வாங்கின அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். அதை நல்லா வறுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். இப்போது அடிப்பிடிக்காமல் இருக்கணும். லேசாக சூடு ஏறினால் கூட உங்களுக்கு நல்லா வாசம் தெரிய ஆரம்பிச்சிடும். கருகாமல் எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு கோடு போட்டால் நல்லா ஸ்ட்ரைட் லைன் வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா மாவு நல்லா சூடாயிடுச்சு, ஈரப்பதம் இல்லாமல் சூடாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. கட்டி இல்லாமல் ஜலிச்சிடலாம். நல்லா ஜலிச்சு எடுத்துட்டு பாருங்கள், லாஸ்ட்டில் கொஞ்சமாக கட்டி இருக்குது. இப்போ எடுத்துட்டோம் நம்ம. ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து நான் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இருந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு பொடி செஞ்ச உளுந்த மாவு எடுத்து நல்லா ஜலிச்சாச்சு. இப்போது 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச எண்ணெய், நிலக்கடலை 1/4 கப் அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்துட்டு தோல்லாம் எடுத்துட்டு லைட்டாக உடச்சிக்கலாம். 1 2 உடைச்சா போதும். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். உடைச்ச நிலக்கடலையை இப்போ இருக்கக்கூடிய மாவில் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அந்த கடலைப்பருப்பையும் இப்போ மாவு கூட சேர்த்து ட்ரையாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா போதும். கட்டி இல்லாமல் நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணிடலாம்.
மாவு பார்த்துக்கோங்க, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டு பேப்பரில் வச்சு தட்டி எடுத்துடலாம். இப்போ வேக்ஸ் பேப்பரில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் பரப்பி விட்டுடலாம். நீங்கள் உங்களுக்கு பிளாஸ்டிக் பேப்பரில் நல்லா நீங்கள் இதே மாதிரி எண்ணெயை தடவிட்டு அதுலேயே தட்டலாம். இல்லைன்னா வாழை இலையிலையும் வச்சுட்டு நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக இப்போ நல்லா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போ மேலே ஒரு வேக்ஸ் பேப்பர் வச்சுருக்கேன்.
இது மாதிரி ஒரு சின்ன கப்பு வச்சுக்கோங்க. ஈஸியாக நல்லா இப்படி அமுத்திடலாம், பார்த்துடலாம். இப்போ நம்ம தட்டையை தட்டியாச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். நல்லா நைஸாக வந்திருக்கு. பாருங்க, நல்லா நைஸாக இருக்குது தட்டை. அதே மாதிரி எல்லா பக்கமும் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வச்சுட்டு தட்டிடலாம். இப்போ தட்டை தட்டியாச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்துட்டு நல்லா சூடான எண்ணெயில் இப்போது டீப் ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா தின்னாக தட்டி எடுத்துருக்கோம். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம சேர்த்துடலாம். வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது தட்டையை சேர்த்துருக்கோம். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம இப்போ ஃப்ரை பண்ணுறோம். நல்லா இப்போ மேலே எலும்பி வந்திருக்கு. திருப்பி போட்டுடலாம். தட்டை இப்போ வெந்திருக்கு, எடுத்துடலாம். மொறுமொறுப்பான தட்டை இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். நான் மிச்சம் இருக்கிறதெல்லாம் நான் போட்டுட்டு காமிக்கிறேன்.
இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு கப்பு அரிசி மாவு, கால் கப்பு உளுந்து மாவில் 30 தட்டை நம்ம செய்திருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா தின்னாக இருக்கா பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. தட்டை நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது நம்ம எடுத்துக்கிட்ட அளவுப்படி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்க தட்டை இப்போ ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.